நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மீண்டும் நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணம் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தேர்வும் கிடையாது. ஒன்லி நேர்காணல் மூலம், அதாவது இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து நடைபெறும் தேதிக்கு பாத்தீங்கன்னா 27/7/2025 சொல்லியிருக்காங்க. மூன்று வகையான பணிகளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், இதுக்கான தகுதி அடிப்படை என்னென்ன, ஸோ எங்க போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்கிருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன் இருந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓசன் டெக்னாலஜில இருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்திங் ஈஸ்டர்ன் பிரீக் வாட்டர் மெஜாரிட்டில இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. ஸோ ப்ராஜெக்ட் 1, ப்ராஜெக்ட் 2, ப்ராஜெக்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 1 போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ocean engineer navy architecture, naval architecture ocean engineering, naval architecture marine engineering, naval architecture and ship engineering, naval architecture offshore engineering. So இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து ஒரு காலி பணிகள், சென்னை லொகேஷன் தான் ஒர்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 1லேயே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு வந்து ஓபிசி கேட்டகரிக்கு ஒரு காலி பணிகள் சென்னை லொகேஷன் வந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்து இருக்காங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 2 போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, கோஸ்டல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க, ocean engineering, harbour engineering. So இந்த மூணு படிப்பை முடிச்சவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஒரு காலி பணியிடங்கள் மக்ருல் குஜராத் லொகேஷனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓசன் இன்ஜினியர் நேவல் டெக்னிக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கணும். ஸோ பி இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருக்கணும். 60% வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க் இருக்கணும். எம்இ எம்டெக் வந்து முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த job ரெக்யூர்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 56,000 பிளஸ் HRA வந்து கொடுக்கறத வந்து சொல்லியிருக்காங்க. 30% வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. Electrical and electronics engineering up to 38 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் எடுத்து படிச்சுக்கணும். எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 56,000 பிளஸ் HRA வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா civil, ocean, coastal, harbour engineering up to 40 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் அண்ட் எம்இ எம்டெக் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 67,000 பிளஸ் HRA வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் இந்த இதை வந்து கொடுத்துட்டு இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த NIOT RES in recruitment details இதுக்குள்ள உள்ள போயிட்டு நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கணும், ஒரு education qualification, mark sheet, degree certificate, expense certificate, NOC certificate, community certificate, உடல் ஊனமுற்ற சர்டிபிகேட், அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 25/7/2025 தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. நேஷனல் அண்ட் அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேஷனாலிட்டி வந்து இந்தியனா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. So qualification and experience, so age limit அவங்க சொன்னபடி தான் வந்து இருக்கவங்க மட்டும்தான் வந்து அப்ளிகபிள். ஸோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ண விடுவாங்க. ஸோ அதே மாதிரி 10th 12th mark sheet, transfer certificate, birth certificate இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 60% வந்து மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 15/7/2025க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்டர்வியூ நடைபெறும் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 25/7/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ நடைபெறும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டால் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், அட்வர்டைஸ்மெண்ட் லிங்க், அதே மாதிரி அப்ளை பண்ற லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் நீங்க எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா NAVEEN Naveen 81224438.com இந்த மெயில் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். tnpsc இருக்கட்டும், அதே மாதிரி பேங்கிங் செக்டர் இருக்கும், ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு படிக்கணுமா இருந்தாலும் சரி, மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆக்டிவ்ல வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ tnpsc இந்த விஓவா இருக்கட்டும், அதே மாதிரி குரூப் 4 இந்த போஸ்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான மெட்டீரியல் வேணும் இப்பவே உடனே வந்து படிக்கிறதுக்கு ஷார்ட்டா எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்பவே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.